அடுத்த செய்தியாக, அருப்புக்கோட்டை அருள்மிகு வாழ வந்த அம்மன் கோவில் நிலத்தில் சட்டவிரோத கடு கட்டிடம், அதை மும்முரமாக களத்தில் இறங்கி தடுத்து நிறுத்திய இந்து முன்னணி, இதை பற்றி உங்களுடைய விரிவான கருத்து.
நீங்கள் சொன்ன மாதிரி அருள்மிகு வாழ வைத்த அம்மன், அதுக்கு சொந்தமான நிலம், அந்த நிலத்துல நகராட்சியே வந்து சட்டவிரோதமாக கட்டடம் கட்டுறதுக்கு இது அனுமதி வழங்கியிருக்கிறது. சட்டவிரோதமாக கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இது சம்பந்தமாக மதுரை கோர்ட்டில் வந்து வழக்கு தொடுக்கப்பட்டு அதுக்கு வந்து தீர்ப்பு அவங்க சொல்லியிருக்காங்க, வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு.
வழக்கு
ஆனால் அதை செய்யலை. திரும்ப பணி நடந்துட்டு இருக்கு. இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் அறிவிக்குது. இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் செய்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். எப்படி கோயில் நிலத்துல கட்டடம் கட்டுவாங்களா? அதை எதிர்த்து இந்து முன்னணி போராட்டம் பண்ணா கோர்ட்டு வழங்கிய தீர்ப்பு அதை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியது மாவட்ட நிர்வாகம், அது பண்ணலை. அதை க கவன ஈர்ப்பாகத்தான் இந்து முன்னணி போராட்டம் செய்கிறது. நீங்கள் போராட்டம் பண்ணீங்கன்னா அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி காவல்துறை அந்த போராட்டத்தை ஒழுங்கு செய்கிறது, அனுமதிக்க மறுக்கிறது. திரும்ப இவங்க கோர்ட்டுக்கிட்டே தான் போகிறாங்க. போயிட்டு இது பண்ணுறப்ப அவங்க என்ன டைரக்ஷன்னா, இப்பொழுது இருக்கக்கூடிய ஸ்டாண்ட் ஸ்டில், இனிமேல் நீங்கள் ஃபர்தராக எந்த கட்டடத்தையும் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை இந்து முன்னணியோடு நடந்து இப்போதைக்கு அதை நிறுத்தி வைத்திருக்கிறாங்க. அதை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்து முன்னணிய கோரிக்கை. இது மாதிரி பல சம்பவங்களை இதையே ஸ்ரீ டிவியில் நேயர்களுக்கே தெரியும், தொடர்ச்சியாக நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். கோர்ட்டு ஏதாவது ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம கோர்ட்டுகிட்ட போகிறோம், கோர்ட்டு தீர்ப்பும் கொடுத்துருது. சில நேரங்களிலே உண்மை பக்கம் நின்று அவர்கள் கீட்டு தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த தீர்ப்பை எக்ஸிக்யூட் பண்ணுறது நிர்வாகம், ஆட்சியாளர்கள் கையில் இருக்குது, மாவட்ட நிர்வாகத்தின். இந்த மாவட்ட நிர்வாகம் பல நேரங்களில் அதை எக்ஸிக்யூட் பண்ண மாட்டேங்குதுன்னு இதே கோர்ட்டு திரும்பவும் கேள்வி கேட்டிருக்கு. நீங்கள் இதை எக்ஸிக்யூட் பண்ணலன்னா நான் உங்களை வந்து தண்டிக்க வேண்டி இருக்கும், சீஃப் செக்ரட்டரியாக நாங்கள் கோர்ட்டுக்கு கூப்பிடுவோம் அப்படின்னு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறை கமிஷனரே நாங்கள் ஏன் நீக்கக்கூடாது அப்படின்னு இதெல்லாம் கோர்ட்டு சொல்லுது.
கூடாது.
இதுவரை செய்திருக்கிறதா? எந்தையாவது ஒரு இஓவை சஸ்பெண்ட் பண்ணியிருக்குதா? இது போல எக்ஸிக்யூஷன் பண்ணாத மாவட்ட நிர்வாக கலெக்டரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்குதா? அவரை கோர்ட்டு வாசல் நிற்க வச்சு அவருக்கு தண்டனை கொடுத்திருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம கேள்வி.
இதில் அரசியல் தலையீடு இல்லாமல் இது இருக்கிறதுனால தான் இது செயல்படுத்த முடியல.
ஆ
இந்த தீர்ப்பை செயல்படுத்தாத காரணமே அரசியல் தலையீடு தான்.
அரசியல் தலையீடு. இப்பொழுது அதான் நேற்றும் கூட பேசியிருக்கிறோம், தூத்துக்குடியில் எப்படி வந்து ஒரு கோயில் நிலத்தை வந்து கீதா ஜீவன் வந்து ஒருத்தருக்கு இடத்த கொடுத்துறாங்க.
எடுத்த கொடு
கடைசியில் அவங்க இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஆக்டிவிஸ்ட்டு அது எப்படி வந்து ரீரூட் பண்ணி அது இந்த கட்சியினருக்கே ஆதரவாக எப்படி அந்த இடத்த வளைச்சி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அது தினமலரில் ஒரு செய்தியாகவே மிகப்பெரிய அளவில் வந்திருக்கு. வேற எந்த செய்தியிலையும் வரல.
ஆரம்பத்தில் சில நியூஸ் சேனலில் வந்தது, அது குறித்து பெரிய அளவு டிபேட் பண்ணல. நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா தெரியும், திருவண்ணாமலையில பற்றி ஏதோ ஒன்று பேசும் பொழுது நாங்கள் பல நிலங்களை மீட்டிருக்கிறோம், ஏன் இந்த கோயிலுக்காக குரல் கொடுக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்துத்துவ அமைப்பினர் அவர்கள் ஆக்கிரமித்த இடத்தை கூட நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம், சொத்துக்களை கைப்பற்றி இந்த அறநிலையத்துறை வந்து ஆன்மீக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது, இந்த ஸ்டாலினுடைய ஆட்சி ஆன்மீக புரட்சி ஆட்சி அப்படின்லாம் சேகர் பாபு உருட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஐடி விங்லேயே ஒரு போட்டோ போட்டிருக்காங்க. என்னன்னா கிராம குலதெய்வ வழிபாட்டை எல்லாம் மேம்படுத்தக்கூடிய ஆட்சி. இது ஏன்னா இப்போ இந்துத்துவார்கள்லாம் உளுந்து புராண்டிக்கிட்டு இருக்கானா இந்த மழை நேரத்துல வந்து இந்த ஆட்சியுடைய அலங்கோலத்தை வந்து இது மாதிரி திசை திருப்புறதுக்காக உடனே பாருங்க, கோயில் கிராம கோயில் வழிபாடு, கிராம தெய்வங்கள் சிறு தெய்வ வழிபாட்டை எல்லாம் அந்த கலாச்சாரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில ஃபண்டு அதுக்காக ஐம்பது கோடி ஒதுக்கி அந்த கலாச்சாரத்தை மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறது இந்த ஆன்மீக புரட்சி ஆட்சின்லாம் அவங்க ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் போடுறாங்களே தவிர, ஆனால் சட்ட ரீதியாக கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததை கூட அந்த கோயிலுக்காக அதை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலையில அறநிலையத்துறை இல்லை அப்படிங்கிற, அதனால தான் அறநிலையத்துறையே அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு அப்படின்னு இந்து முன்னணி தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகிறது.
ம் திசை அதை திசை திருப்புறதுக்கு.
அதன் ஒரு பகுதியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.